Hey guys, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, நாகர்கோயிலுக்கு ஒரு சின்ன ட்ராவல் பண்ண vlog தான். கொஞ்சம் குட்டியோண்டு தான் இருக்கும் ட்ராவலு. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எல்லாம் அடிக்கடி நாகர்கோவில் பக்கம் வர வேண்டியிருக்கு. அதனால தான் நாகர்கோவில் வீடியோவே நிறைய போடுற மாதிரி இருக்குது. ப்ளீஸ் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ நாங்கள் எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாகர்கோவில் மணிமேடை ஜங்ஷன் பக்கத்தில் இருக்கிற ஒரு மெடிக்கல் ஷாப்புக்கு தான் வந்திருக்கோம். இதான் பார்த்தீங்கன்னா மணிக்கூண்டு, நாகர்கோயிலே ரொம்ப ஃபேமஸான மணிக்கூண்டு. ஆனால் இப்போ இந்த மணிக்கூண்டில் இருக்கிற கிளாக் வந்து ஒர்க் ஆகலைன்னு சொன்னாங்க. இது வந்து டவர் ஜங்ஷன் அப்படின்னு சொல்லுவாங்க இந்த இடத்த. இதுக்கு நேர் ஆப்போசிட்லேயே Bawa Medicalsன்னு ஒரு மெடிக்கல் ஷாப் இருக்குது. அங்கே தான் நாங்கள் இப்போ வந்திருக்கோம். இப்போ கேட்டிங்கன்னா, இந்த மெடிக்கல் ஷாப்பை நான் எதுக்காக நான் ஒரு வீடியோ எடுத்து போடுறேன் அப்படின்னா, சில இடங்களில் வந்து மெடிக்கல் ஷாப்பில் நம்ம கேட்குற மருந்து வந்து இருக்காது. அப்படிப்பட்ட சுச்சுவேஷனில் நமக்கு கண்டிப்பாக அந்த மருந்து தேவைங்கிறப்போ இந்த மெடிக்கல் ஷாப் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக கிடைக்கும். அங்கே எல்லாம் யூஸ் பண்ணுற மருந்து மேக்ஸிமம் எங்களுக்கெல்லாம் கிடைக்கிறது வந்து ரொம்பவே ரேர். அப்படி இருக்கிற டைமில் நாங்கள் இந்த மெடிக்கல் ஷாப்பை வந்து எங்களுக்கு வந்து தெரிவித்ததுக்கப்புறமா நாங்கள் ரெகுலராக இந்த Bawa Medicals தான் வந்து வாங்கிட்டு இருக்கோம். நீங்களும் நாகர்கோயில் சரௌண்டிங்கில் இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஏதாவது மெடிக்கல் சம்மந்தமாக ஏதாவது மருந்து ஐட்டம் ஏதாவது தேவைப்பட்டதுன்னா கண்டிப்பாக இந்த Bawa Medicals வந்து விசிட் பண்ணி பாருங்கள். வேறு மெடிக்கல் ஷாப்பில் உங்களுக்கு அந்த மருந்து கேட்டு கிடைக்காம இருக்கிற டைமில் இந்த மெடிக்கல் ஷாப் வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். அதுக்காக தான் இந்த வீடியோ நான் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். அப்புறமா இந்த மணிக்கூண்டு இதை வந்து சுற்றி பார்க்கணுன்னு ரொம்பவே ஆசை. அதனாலே என்னோடய ஹஸ்பண்ட் என்னென்னா இந்த மணிக்கூண்டையே சுற்றி சுற்றி ரெண்டு ரவுண்டு கூட்டிகிட்டு வந்தாங்க. அப்புறமா நைட் டைம் எல்லாம் பார்த்தீங்கன்னா எங்கள் ஊர் ரோட் சைடில் எல்லாம் ரோட்டு கடை போட்டிருப்பாங்க. ஃப்ரைட் ரைஸ், நூடுல்ஸ், காளான் எல்லாமே வச்சு விற்றுட்ருப்பாங்க. நம்மளும் தீனி பண்டாரம் வச்சு ரோட் சைடு கடையை பார்த்தா நாக்கு சும்மா இருக்க மாட்டேங்குது. அம்மா நாங்களும் ஃப்ரைட் ரைஸ், காளான் எல்லாமே வாங்கிட்டு வீட்டுக்கு போயிட்டோம். இது வரைக்கும் என்னோடய சேனலை யாராச்சும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு என்னோடய வீடியோவை ரெகுலராக வாட்ச் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் ஒவ்வொன்றும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய்.